மஹிந்த, நாமல், ஷிரந்திக்கு எதிராக ஊழல் முறைப்பாடு. கொழும்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்ச மற்றும் மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக இலஞ்சம் அல்லது ஊழல் குறித்து விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலஞ்சம், ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கமன் துஷாரா இந்த முறைப்பாடுகளை நேற்று பதிவு செய்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவத்தையில் உள்ள அவரது வீட்டை புதுப்பிக்க ஐந்து புள்ளி ஒன்று பில்லியன் ரூபா அரசு நிதி முறையான கொள்முதல் நடைமுறைகளை பின்பற்றி செலவிடப்பட்டதா அல்லது ஊழல் மூலம் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டதா என்பது குறித்து விசாரணை செய்ய கோரப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து வழங்கப்பட்ட தகவல்கள் உண்மையானதா அல்லது அவை முறைகேடாக பெறப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு கோரப்பட்டுள்ளது. ஷிரந்தி ராஜபக்ச கொழும்பு டொரிங்டன் மாவத்தையில் உள்ள ஒரு வீட்டை ஷிரந்தி ராஜபக்ச சுமார் நானூறு மில்லியன் ரூபாவுக்கு வாங்கியுள்ளார். இந்த வீடு சிறிலிய கணக்கில் இருந்து முப்பத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கு வாங்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அவருக்கு முன்னூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்து புலனாய்வு விசாரணை ஆரம்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடுகள் குறித்து ஊழல் விசாரணை ஆணையகம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.